This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குதுங்க. இந்த application Google Play Store and App ஸ்டோரில் இருக்குது. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இது ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். அனைவரும் யூஸ் பண்ணி பயன்பெறுங்க. நன்றி. Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனிமலை முருகன் கோவில். அனைவருக்கும் தெரிந்த கோவில். இந்த கோவிலை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். பழனி முருகன் கோவில் அல்லது பழனி முருகன் கோவில் முருகனது சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாகும். இது தமிழ்நாட்டின் மதுரையிலிருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில் அமைந்துள்ளது. இங்குள்ள முருகனது சிலை போகர் எனும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. முருகனது கோவில் குன்றின் உச்சியில் அமைந்துள்ளது. இது முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாகும். இக்கோவிலுக்கு VVCR Murugesa Mudaliar என்பவர் தேவஸ்தான கல்லூரிக்கு இலவச இடம், தங்க தேர், வைரவேல், தங்க மயில் வாகனம், விஞ்ச் மின் இழுவை வாகனம் ஆகியவற்றை நன்கொடையாக கொடுத்துள்ளார். தொன்மம். ஒரு நாள் நாரதர் மிக அரிதாக கிடைக்கும் ஞான பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்தார். அப்பொழுது அருகிலிருந்த உமையாள் அந்த பழத்தை தனது குமாரர்களான குமரனுக்கும் விநாயகருக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பினாள். ஆனால் பரமசிவனோ பழத்தை பகிர்ந்தால் அதன் தன்மை போய்விடும் என கூறி தனது மைந்தர்கள் இருவரையும் ஒரு போட்டியை அறிவித்தார். அதில் உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த ஞான பழத்தை பரிசாக அறிவித்தார். குமரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தார். விநாயகரோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை வென்றார். இதனால் ஏமாற்றமடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனி மலையில் குடியேறினார். அன்றிலிருந்து அவரது நின்ற இடம் பழம் நீ பழனி என அழைக்கப்படுகின்றது. பழனிமலை அங்கே வருவதற்கு உதவியவர் இடும்பன். அவர் பெரிய தராசின் மூலம் பழனி மலையையும் இடும்ப மலையையும் தூக்கி கொண்டு வந்து வைத்தார் என புராணங்கள் கூறுகின்றன. புராணங்களில் இப்படியான பெயர் காரணங்கள் வழங்கப்பட்டாலும் பழனம் என்ற பழந்தமிழ் சொல்லின் அடிப்படையில் உருவான பெயரே பழனி. பழனம் என்ற சொல் விளைச்சலை தருகின்ற நிலத்தை குறிக்கும். அப்படிப்பட்ட நல்ல விளைச்சல் நிலம் நிறைந்த பகுதி என்பதால் பழனி என்ற பெயர் உருவானது. முருகன் சிலையின் சிறப்பு. முருகன் சிலை நவபாசானத்தால் சித்தர்களில் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது. நவபாசானம் எனப்படுவது 9 வகையான நச்சுப் பொருட்கள் சேர்ந்தது. இந்த நவபாசான சிலை மீன்களை போன்ற செதில்களை கொண்டதாக கூறப்படுகின்றது. தற்பொழுது இந்த சிலை சிறிது பழுதுபட்டுள்ளது. இரவில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு சந்தனக்காப்பு செய்யப்படுகிறது. காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறு வில்லை பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. இது மிகச்சிறந்த மருந்தாக கருதப்படுகின்றது. போகருடைய வரலாறு. போகர் தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான சித்தராவார். இவர் நவபாசான முருகன் சிலையை செய்ததே மிகச் சுவையான தகவலாகும்.
அகத்தியர் தன்னை நாடி வருவோருக்கு பஸ்பம், வில்லை போன்ற மருந்துகளை அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார். போகரோ நவபாசானம் கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு அளித்து வந்தார். அகத்தியரின் மருந்துகளால் சீக்கிரமாக மக்கள் குணமடைந்து வந்தனர். ஆனால் போகரின் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால் மக்கள் உயிரிழந்தனர். இதை கண்ட போகர் நவபாசானத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவு வில்லையாக தன்னை நாடிபவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார் என்பது பழனியில் வழங்கி வரும் ஒரு செவிவழி செய்தியாகும். கேரள மாநிலம் எலபத்த வீடு என்ற ஊரைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் சுமார் 450 ஆண்டுகளுக்கு முன்பு காவடியை சுமந்து வந்தார். மரம் மற்றும் அலுமினிய கலவையால் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த காவடியின் ஒரு பக்கத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகரும் மற்றொரு பக்கத்தில் சித்தி புத்தி சமேத விநாயகரும் பொறிக்கப்பட்டுள்ளனர். மலை உச்சியில் போகர் சமாதி பக்கத்தில் இந்த முதல் காவடியை தற்போது வரை பத்திரமாக பாதுகாத்து வருகின்றனர். பழனி திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஊராகும். இங்கு நடக்கும் குறிப்பிடத்தக்க திருவிழாக்கள் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம். இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாமிர்தம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பிரசாதமாக இங்கு வழங்கப்படுகின்றது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தேர் வழிபாடு வந்து இங்கே வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. அதே மாதிரி இந்த கோவிலுடைய உச்சியை அடைவதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று வந்து யானை பாதை, ஏறுவதற்கு இதை பயன்படுத்தினால் எளிதாக இருக்கும். இன்னொன்று வந்து நேர்பாதை, இதை இறங்குவதற்கு பயன்படுத்தலாம். பழனிமலையின் அடிவாரத்தில் அமைந்த குழந்தை வேலாயுத சுவாமி கோவில் அறுபடை வீடுகளில் ஒன்று. இதுவே திருவினான்குடி மூன்றாம் படை வீடாகும். பலரால் மலை மீதுள்ள தண்டாயுதபாணி சுவாமி கோயிலே அறுபடை வீடுகளில் ஒன்று என்று தவறாக எண்ணப்படுகின்றது. சங்க இலக்கியத்தில் பத்துப்பாட்டின் முதல் நூலான திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் குறிப்பிடுவது ஆவினன்குடியே ஆகும். தாயில் கொள்கை மடந்தையொடு சில் நாள் ஆவினன்குடி அசைதலும் உரியன் என்று திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் குறிப்பிடுகின்றார். முருகன் ஆண்டி கோலத்தில் இருப்பதாக நக்கீரர் சொல்லவில்லை. வருத்தமே இல்லாத வள்ளியோடு சில நாட்கள் முருகன் தங்கியிருந்து இயக்கிய ஆவினன்குடி என்பது அதன் பொருள். ஆகையால் நக்கீரர் குறிப்பிடும் கோயிலும் இன்று கொண்டாடப்படும் பழனிமலை கோயிலும் வேறு வேறு. நக்கீரருக்கு பிறகு வந்த போகர் உருவாக்கியதுதான் பழனி ஆண்டவர் மலைக்கோவில். வையாவி கோப்பெரும் போகன் என்று அழைக்கப்படும் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான மயிலுக்கு போர்வை தந்த போகன் பிறந்த குடிக்கு பெயர் ஆவியர்குடி. அந்த குடி அமர்ந்து அரசு புரிந்த இடம்தான் ஆவினன்குடி. அனைவரும் இந்த திருத்தலத்துக்கு, இந்த பழனிமலை முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு அவருடைய அருளாசியை பெற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நிச்சயமாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல கோவில் பதிவில் உங்களை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.